Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயிலுக்கு வாங்கக்கூடிய தேங்காய் அழுகி இருந்தால் அதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்ம கோவிலுக்கு வாங்கக்கூடிய தேங்காயை ரொம்ப பார்த்து பார்த்து வாங்குவோம். ஏன்னா கோயிலுக்கு வாங்கக்கூடிய தேங்காய் சரியாக உடையலினாலோ அல்லது அழுகி இருந்துச்சுனாலோ நம்ம ரொம்பவே பயப்படுவோம். தேங்காயில் இருக்கக்கூடிய மூன்று கண்களில் முதல் இருக்கக்கூடிய கண் தான் பிரம்மன், இரண்டாவதாக இருக்கக்கூடிய கண் தான் லட்சுமி, மூன்றாவது கண் தான் சிவன்னு பொதுவான ஒரு நம்பிக்கை. இப்படி சிறப்பாக இருக்கக்கூடிய தேங்காயை சாமிக்கு உடைக்கும் போது அழுகி இருந்துச்சுன்னா ஒருவித பயம் எல்லாருக்கும் ஏற்படும். அபசகுணமாகவும் நம்ம நினச்சிட்டு இருந்திருப்போம். ஆனால் உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாமிக்கு உடைக்கக்கூடிய தேங்காய் அழுகி இருந்தால் அது நன்மை தாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தீய சக்தியாக இருக்கட்டும், பீடை, கண் திருஷ்டி எல்லாமே நம்மளை விட்டு விலகிடுச்சுன்னு தாங்க அதுக்கு அர்த்தம். அப்படி நம்ம உடைக்கக்கூடிய தேங்காய் கொப்பரை தேங்காயாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் ஒரு சுபகாரியம் நடக்க போகுதுன்னு அர்த்தங்க. குறிப்பாக தெய்வத்திற்கு உடைக்கக்கூடிய தேங்காயில் பூவு இருந்துச்சு அப்படின்னா அது மிகவும் நல்லதுங்க. அதனால் நமக்கு திடீர்னு பண வரவு, நல்ல விஷயங்கள், எதிர்பார்க்காத விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடுங்க. அதனால் யாரும் பயப்படாதீங்க. அதுக்காக நம்ம தேடி தேடி போய் இந்த மாதிரி தேங்காயை வாங்கக்கூடாது. நம்ம ஒரு நல்ல தேங்காவாக வாங்கிட்டு போய் கோயிலில் உடைக்கணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குங்க. Thank you for வாட்சிங்.